கிருஷ்ணகிரி அருகே பர்கூரில் உள்ள தனியார் பள்ளியில் என்சிசி முகாம் என்ற பெயரில் நடைபெற்ற போலி முகாமில் பங்கேற்ற பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது இதயத்தை நொறுக்கியது. இந்த நிலையில் பள்ளிகளில் என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், பெற்றோர் கூறும் கருத்துக்களை இந்த பகுதியில் பார்க்கலாம்.
நம்ம கல்வியே கேள்விக்குறியாக இருக்குது. எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இதனுடைய வலி வருத்தங்கள் என்னன்னு பெண் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு தான் தெரியும். ஆனால் இது வந்து ரொம்ப கொடூரமான செயல். இதை த இதை வந்து நல்ல நடவடிக்கை எடுத்து இதை வந்து மீண்டும் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்காத அளவுக்கு இதுக்கான சரியான ஆக்ஷன் எடுத்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து தக்க தண்டனை கொடுக்கணும்.
போலியான காரியங்களுக்கு இந்த நிர்வாகம் எப்படி உடந்தையாக இருந்தது? அவங்க பிள்ளைகளை நம்பி தானே அந்த பள்ளிக்கு அனுப்புகிறாங்க. அப்போ முழு நிர்வாக பொறுப்பும் அவங்கள சார்ந்தது.
இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டுன்னு கொடுத்தா தான் இந்த மாதிரியான திருப்பி அவங்க அதை செய்ய மாட்டாங்க. பனிஷ்மெண்ட்ஸ் இல்லாதனால தான் திருப்பி திருப்பி தவறுகள் வந்து அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நியாயப்படி சட்டத்தில் என்ன இருக்கோ அதை கண்டிப்பாக உடனே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் அதை வந்து இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணதையும் மற்றவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணால் மட்டும்தான். ஏன்னா இப்போ ப்ராப்ளம் மட்டும்தான் தெரியுது, அதுக்கு என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, என்ன தண்டனை கொடுக்காங்கன்றது வெளியில் தெரிய மாட்டேங்குது.
பொதுவாகவே பள்ளிக்கூடங்களில் தான் இந்த இந்த மாதிரி பா பாலியல் தொந்தரவுகள்லாம் நிறையா வருது. அதுவும் தனியார் பள்ளிகளில் தான் அதிகமாக இருக்குது. அதில் வந்து தனியார் பள்ளிக்கூடத்தினுடைய தலையீடும் இருக்குது. சில பள்ளிகளில் இந்த நிகழ்வு எப்படியோ சில தலை பள்ளிக்கூடத்தில் தனியார் பள்ளிக்கூடத்தினுடைய தலையீடும் இருக்கிறது. இது வெளியில் தெரியாமல் அவங்க மறைச்சிக்கிறாங்க. இது வந்து வெளியில் தெரியாமல் மறைக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு அரசியல் அந்த மாதிரி பி பின்புலம் தான் காரணம். சரியான தண்டனை இருக்க வேண்டும்.
நம்ம பள்ளி குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியர்கள் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி என்சிசி முகாம் வச்சுருக்காங்க, இல்லை ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க, இல்லைன்னா வேற ஒரு இடத்துக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் இது உண்மையிலே அப்படி முகாம் நடக்குதா என்ன, பிள்ளைங்களை அனுப்பலாமான்னு சொல்லி நம்ம முதல்ல பேரண்ட்ஸ் வந்து நம்ம முதல்ல வந்து உறுதிப்படுத்தணும். இந்த மாதிரியான தவறுகள், அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து எந்த தவறுகள் ஏற்பட்டாலும் வந்து முழுக்க முழுக்க அது வந்து பாதிக்கக்கூடியது பேரண்ட்ஸ் தான். அதனால் நம்ம தான் இதில் அதிகமாக கவனம் எடுக்கணும்.
சிசிடி கேமரா பள்ளி வளாகத்திற்கு கேட்டுக்கு முன்பாக பள்ளி வளாகத்தில் கூட சிசிடி கேமரா வைப்பது என்பது தவறான நடவடிக்கைகள் இருந்தால் அதை பா பாதுகாப்பதற்கு கண்காணிப்பதற்கு ஏற்பாடாக இருக்கும்.
பாதுகாப்பு வந்து சரியான முறையான டீச்சர்களோ வாத்தியார்களோ இவங்கெல்லாம் முறையான இது போட்டிருந்தா எல்லாம் நல்ல முறையாக இருக்கும். ஆனால் அவங்களே சில இதுகளில் சூறையாடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகிறத வந்து அந்த நிர்வாகம் தலைமை வந்து சரியான பொறுப்பாக இருந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
தனியார் பள்ளியில் தான் அதிகமான இது நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அந்த நிர்வாகம் வந்து அதெல்லாம் கண்காணிப்பு ஒரு கண்காணிப்பு கண்காணிப்பு குழு வந்து போடணும். அந்த கண்காணிப்பு குழுவில் பள்ளிகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளில் ஒரு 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 ஆள், அதே மாதிரி பெற்றோரில் அந்த பெற்றோர்களில் ஒருத்தர், பெற்றோர் ஆசிரியர் சங்கம்னு வச்சுருப்பாங்க, அந்த பெற்றோரில் ஒருத்தர், ஸ்கூலில் அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்தில் உள்ளவங்க போட்டு கண்காணிப்பு குழு போட்டு அதை கண்காணித்து அதை பண்ணணும்.
ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பெற்றோர் கூட இருந்து கண்காணிக்கிற அளவுக்கு அது ஏற்படுத்தணும். ஒவ்வொரு பள்ளியிலும் பெண் குழந்தைகளுக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கி இது வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து தெரிவிக்கிறதுக்கு நம்ம அரசாங்கம் வந்து முன் வரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.